ஐயா போகாத ரிஷியணியோ, ஐயா போகாத ரிஷியணியோ, இந்த பெண் முகம் திரும்பி பார்த்தீரானா அந்த சிவாயிடம் முத்தி மோசம் பெறுவீரையா. சாமி நீங்க நின்று நின்று போக வேண்டாம் சாமி, போக வேண்டாம். நான் சொல்லுவதை கேளையா சாமி, ஏழையா சாமி, ஐயா ஏழையா சாமி. ஐயா வல்லலாக வாருமையா, எனக்கு வந்து முத்தத்தாருமையா.
நில்லுங்க சாமி முனிவரே, என்ன நின்னு பார்த்துட்டு போனா எங்க நீங்க போறத பார்த்தா இங்க தவத்துக்கு போற மாதிரி தெரியுது.
ஆ ஆஹா ஆ ஆஹா
என்ன பார்த்துட்டு போனா எந்த தவத்துக்கு போறியா? தவத்துக்கு போறியா?
தபம் நமச்சிவாய் நமச்சிவாய்.
தவத்துக்கு போற மாதிரி தெரியுது.
ஹா
அப்படி என்ன பார்த்துட்டு போனா எப்படியாப்பட்ட கடவுளா இருந்தாலும் சரி, அப்படி கிட்டுக்குன்னு எடுத்து வரத்தை கொடுத்துருவாங்க. இப்படி கொடுப்பாங்க. என்ன பார்த்ததுமே எப்படியா என்ன பார்த்துட்டு போனாவே போதும். ஏட கூடையா, என்ன பார்த்துட்டு போனாவே போதும். அந்த கடவுள் எப்படியாப்பட்ட கடவுளா இருந்தாலும் வரத்தை தூக்கி லப்புக்கிட்டு அப்படி கிட்டுக்குன்னு கொடுத்துருவாரு. வல்ல வர வாரு சாமி, எனக்கு ஒரு வந்து முத்த தாரு சாமி, கண்ணாக வாரு சாமி, ஒரு கட்டி ஒரே ஒரு முத்தம் கொடுத்துக்க மாட்டேன்.
நமச்சிவாய் நமக.
எங்க நமச்சிவாய் ஆ
ஆனால் முதல் முத்துமோனி மனம் வந்தோம். இங்கு பார்த்தாயா மாயமோகன் எத்தனை பேர் வழிமறிக்கிறாங்க.
ஆமா.
ஆஹா, நான் என்ன செய்ய போறேன்?
செஞ்சுட்டு போ. அப்புறம் என்ன செஞ்சுக்க.
அம்மா வேண்டாம் அம்மா, என் தாயே வழிய மறைக்க வேண்டாம். வேண்டாம் அம்மா, அம்மா வேண்டாம் அம்மா, என் தாயே வழிய மறைக்க வேண்டாம். அம்மா நீ வழிய மறைக்க வேண்டாம், நான் உனக்கு போக வேண்டாம். தாயே, பழியை மறைக்க வேண்டாம், என் வரம் குலைந்து விடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பங்காளி விழுவதற்கு அந்த பரமனே கதி என்று போய் கொண்டிருக்கிறேன். எதிராளி விழுவதற்கு நான் ஈசனே கதி என்று போய் கொண்டிருக்கிறேன்.
ஆ
வேண்டாம் அம்மா, என் தாய், என் வழியை மறைக்க வேண்டாம்.
வந்ததுல இருந்து உன் வேலையை நீ பாக்குற, எங்க வேலையை நாங்க பார்க்க வேணாமா?
ஆ ஆஹா
உன்னை பார்த்ததுமே எனக்கு எப்படி எல்லாம் தோணுது தெரியுமா?
அப்படியா?
ஐயோ பொட்டிக்காரன்டா, நல்லா சேத்த பார்த்து ஆட்டுடா.
ஆ
எங்க கிட்ட காட்டாதாயா.
ஆ சரி விடு.
ஐயா மாறு கண்ண பூட்டு ரம்மண்ணா, என் மாறு உருகி போகுதே சாமி.
குமார் ஓம் நமச்சிவாய நமக.
ஐயா மாறு சண்டை பூட்டுடும் அண்ணா, என் மாறு உருக்கி போகுதே சாமி. தங்களை பார்த்து விட்டு வழியை மறுக்காதீங்க, வழியை மறுக்காதீங்க சொல்றீங்களே, தங்களை பார்த்ததுமே எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ
ஏன் மாறாது என் சனமானது அப்படியே உருகி தேனா நெய்யா மாறுல இருந்து ஊத்துது. அவ்வளவு உண்மையில ஆசை. ஒரே ஒரு தரம் எங்க டே கோலம் டே வாழங்க.
தோலை பிடிச்சவனே காலை பிடிச்சவனு கூட கேளு.
ஆனால்
ஏ
ஓய்
இந்த முத்துமலை வனத்திலே
அவரை பார்த்ததுமே என் மாறானது அப்படியே தேனா உருகி பாலா உருகி எப்படி தேனா வருது அப்படியே.
ஆயா இதை பார்த்துட்டு இருந்தா ஊத்தா வம்பாயி போயிடாயா.
அவ்வளவு ஆசை. இங்க பாடுறா, அவருக்கு எங்கேயே கூட போகட்டும், ஒரே ஒரு தரம் இப்படி
ஓய் ம் ஓய் என்ன மூத்திர விட சொல்லி கூட விட மாட்டேங்கிறீங்க.
முதல் முத்துமோனிடத்தில் இந்த மோகினிகள் வழிமறைக்கிறாங்க.
ம் ஆமா.
வேண்டாமாமா, என் தாயின் பயணத்தை கெடுக்க வேண்டாம்.
ஆ
நான் பாற்று மத கல்யாணத்தை பெறப்போகிறேன்.
ஆ
பங்காளி வெல்வதற்கு எத்தனை சொன்னாலும் இந்த கொப்பெற்ற செவில் ஒப்பெற்ற வார்த்தை நுழையவில்லை.
கேட்கற மாதிரி தெரியல. ஆமா.
டே இந்த தாயை பார்த்தால்
வேணாமாவா
ஆ
குந்தி மாறு பால் கொடுக்கும் என் தாய் குந்தமாதேவி போல் தெரிகிறது.
ஆ
தாய் பால் கொடுக்க என் தாய் மந்தாரை போல் தெரிகிறது.
பாத்தியா? ஆ
வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா.
உன்னை பார்த்தா அம்மா மாதிரி தெரியுதான்.
வழி விடுங்க அப்படிங்கிறீங்க. என்ன பார்த்தாவா?
ஆ
என்ன பார்த்தா கூட அம்மா மாதிரி தெரிய கட்டு உடையாத அப்படியே இருக்கண்டா. என்ன புள்ள கூட பேக்கல்றேன்னோ.
நீ எல்லாம் நல்லா தாங்கிற வந்தா தானே.
எங்க வந்தா தானே நல்லூர் தான் டெம்போல சுத்தணும் உங்களோட என்னென்ன
நீ சுத்துறாயா நாங்க சுத்தணுமே.
சாமி நீங்க வழியில வந்தா என்ன தழுவாம விடுவாமில்ல. நீங்க வழியில வந்தா என்ன தழுவாம போவாமில்ல. நான் கிட்டுமா போகட்டுமா ஐயா
ஏந்திரி
இந்த வழியில எப்படியாப்பட்ட ஆளா இருந்தாலும் ஏங்க
ஏந்திரி ஏந்திரி ஐயா ஏந்திரி. வெட்டில இருக்கிறவங்க கூட இப்படி வரிசையா கணக்கா படுக்க மாட்டாங்க. எவ்வளவு கிளீனா நீ எலும்பு
ஜிஹெச்எல் கூட பிள்ற பெரிய ஹாஸ்பிட்டல.
ம்
தோழி தோழி
ஏய் இந்த வழியில வந்ததே உண்டானா யாரு தொட்டு தழுவாம போறதில்லை.
ஆ பேசுங்க. ஏடா
நாங்க எப்படியாப்பட்ட ஆம்பளை இந்த வழியில வந்தா கூட எங்களை நாங்க தழுவாம தொட்டு பார்க்காம போ. ஏன் பார்த்துட்டு தான் போவேன்.
நண்பா, நான் சொல்வதை கேள்.
ஏன் என்ன எனக்கு பிடிக்கல உனக்கு? ஏதோ குறையா இருந்தா சொல்லு,
நண்பா,
ஓய்
குறையா இருந்தா சொல்லு.
ஆனா
உன் பக்கத்தால் நிக்க மாட்டேன். அந்த அப்படியே இருந்து உங்களுக்கு அப்படியே திரும்புது.
இப்போது என்ன செய்ய வேண்டும்? அதாவது எத்தனை சொன்னாலும் இந்த பெண்மணிகள் கேட்பது போல் தெரியவில்லை.
அதுக்குன்னு எடுத்து விட்டீங்களா கண்ணு போயிடும்.
வேண்டாமாமா, என் தாயை வலிய மறைக்க வேண்டாம், என் வரம் குலைந்து விடும் என்று சொல்கிறேன். ஆனா எண்ணற்ற வார்த்தை சொன்னாலும் கேட்க போவதில்லை.
சொல்ற பேச கேளு.
அதனால நான் இப்போது என்ன செய்ய போகிறேன்? நேரம் கடந்து விட்டது. கையிலிருக்கு நீலாபலத்தால் இவளை சுட்டெடுத்து விட்டு அடுத்தவனம் புறப்பட போகிறேன்.
அதெல்லாம் ஆகவே ஆகாதுங்க. நீ சுட்டி அடிச்சாலும் சரி, நீ பச்சி அடிச்சாலும் சரிங்க, இந்த வழியில வந்தா நான் தொட்டு தழுவாம விட போறது கிடையாது. எங்க போற நீ?
பார்த்துடலாமா?
அரகர அரக.
நீலபலமெடுத்தானே வா வாங்கண்ணா, போட்டு விடுங்கண்ணா. போட்டு விடுங்க.
இப்படி ஆனா நீ இப்படி திரும்பி இல்ல, இப்படி திரும்பி இல்ல.
ஆ புறாடு கை கோசம். மாமா
அர்ஜுனா.
மாமா, அக்கை சுவாலம் நீலாவனத்தை எடுக்கிற பொழுது ஒவ்வொரு நொடியும் ஆயனை முன்னாடி நிற்கிறாய். ஒரு புறம் பார்த்தால் ஆயன், மற்றொரு புறம் பார்த்தா பெண்கள்.
ஆமா. ஏ ஏ
இது என்ன மாமா வஞ்சகம் மாமா?
அர்ஜுனா.
மாமா, மண் ஆசை, மனை ஆசை, பொன் ஆசை, ஐந்து ஆசைகளை மறந்து பஞ்சாஸ்திரம் கையில் பிடித்து நான் சிவனே கதி என்று போய் கொண்டிருக்கிறேன்.
ஏ ஏ
என்னை போவதற்கு வழி அனுப்பி வைப்பீர் என்று நினைத்தால் மீண்டும் மீண்டும் எனக்கு இடையூறு கொடுத்து என் தவத்தை கலைப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறீங்க. நான் என்ன மாமா உனக்கு துரோகம் செய்தேன்?
அர்ஜுனா, அப்படி ஒன்றும் நினைக்க வேண்டாம். உனக்கு பாதுகாப்பாக வருகிறேன். நீ பெண்ணை கண்டால்
அதாவது
பொறுமை பொறுமையா நான் வாடுங்க.
மனம் இறங்குகிறாயா, மனம் கலங்குகிறாயா, ஒரே சிவனே கதி என்று போய்கொண்டிருக்கிறாயா என்பதை சோதிக்க வந்தேன்.
ஆ அதாவது மண்ணாசை, மனை ஆசை, பொன்னாசை, பொருள் ஆசை, இந்த ஐந்து ஆசைகளை மறந்து பஞ்சாஸ்திரம் கையில் பிடித்து அர்ஜுனன் பரமனே கதி என்று போகிறானா?
ஆமா. ஏ ஏ
இல்லை பெண் என்றால் மறுபடியும் ஆசை கொண்டு பெண் பெண்ணே போகிறானா? இதை பரிசோதிப்பதற்காக எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க.
ஆமாம் அர்ஜுனா. ஏ
நான் வரலங்கிறியா? நான் வரலங்கிறியா?
நான் வரல.
மாமா, எத்தனை சொன்னாலும் என் மனதில் என் ஞாபகம் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
நீ வரல என்றால், அதாவது வேஷம் கலைத்த மாமா கழுத்தில் இருக்கும் கருமணியை கலட்ட மறந்தீர்கள், கருமணியை கலட்ட மறந்திருக்கிறீர்கள், கண் பிருவ மையளிக்க மறந்திருக்கிறீங்க.
ஏ
ஏன் மாமா வேஷமெல்லாம் நல்லா தான் போட்டீங்க, இதை விட்டுட்டியா மாமா?
அர்ஜுனா,
மையளிக்க மறந்திருக்கிற, கழுத்துல இருக்கிற மணியை விட்டுட்ட,
அர்ஜுனா,
காலில் இருக்கிற கொலுசை விட்டுட்ட, துணியை விட்டுட்ட, மணியை விட்டுட்ட.
உண்மைதான்.
இதெல்லாம் இல்லாத எப்படி வேஷம் கட்டிருப்பாரு?
இது இல்லாத எப்படி நான் வரட்டும், எப்படி உன்னை சோதிக்க முடியும்?
ஆ.
சரி ம்
இருந்தாலும் மாமதாங்கிறதுக்கு அடையாளம் அதுதானே.
சரி மாமா, என்னை பரிசோதிப்பதற்காக வந்திருக்கிறாய்.
ஏ ஏ
சரி ஆகட்டும் மாமா, எல்லாம் முடிந்து விட்டதுல நான் சிவனை பாசிபத பெறப்போகிறேன்.
ஏ
தாங்கள் சார்பாக எனக்கு ஏதாவது கொடுத்தால் புறப்படுவேன்.
அர்ஜுனா, உனக்கு என்ன வேண்டும் என்பதை கேள், நான் சொல்கிறேன், கொடுக்கிறேன்.
மாமா, காலபைரவர் முப்பது அடி செப்புகம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ
அதாவது நீங்கள் முப்பது அடி செப்புகம் கொடுத்தால் இதை வாங்கி கொண்டு நான் புறப்பட வேண்டும் மாமா.
ஆ ஆ அவ்வளோதானே.
ஆ
நானும் முப்பது அடி செப்பு கம்பம் கொடுக்கிறேன், சென்று வா.
காலபைரவர் சொல்லியிருக்கிறார், முப்பது அடி செப்பு கம்பத்தை நீ தோள்னால் தூக்கி போக முடியாது.
ஏ
இந்த காலபைரவரை நினைத்தால் இந்த முப்பது அடி செப்பு கம்பமும் திருநீராக மாறும்.
ஏ ஏ ஆமா.
அப்பொழுது திருநீராக மாற்றி உன்னுடைய சோழனா பயில வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஏ ஏ ஆமாம்.
அதை நான் திருநீராக மாற்றி வைத்துக் கொண்டேன்.
ஏ ஏ
நீங்கள் முப்பது அடி கொடுத்தால் அதையும் திருநீராக மாற்றி நான் சோழனாபையில் போட்டுக் கொள்வேன்.
அப்படியே ஆகட்டும்.
நான் சென்று வருகிறேன் மாமா, தாருங்கள்.
ஆ, வெற்றியுடன் வா
ம் சரி மாமா.
அர்ஜுனா.
முப்பது செப்பகமத்தை கொடுத்து விட்டீர்கள்.
ஏ
ஆனால் ஒன்று, நான் கடூரமான தவம் புரிய போகிறேன்.
ஏ ஏ
சிவனே கதி என்று நான் அருணனை தவம் செய்ய நேரத்திலே ஒரு கால், அதாவது நான் சிவனை தவம் புரிய நேரத்தில் நேர காலம் கடந்து கொண்டிருக்கலாம், நேர மணிகள் கடந்து கொண்டிருக்கலாம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
நீங்கள் எப்பொழுது வர வேண்டும், எந்த நேரத்தில் வரப்போகிறீர்கள் என்பது எனக்கு சொல்லிவிட்டு போனால் நன்றாக இருக்கும்.
ஏ அர்ஜுனா, எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுது ஒன்று வந்து நிற்பேன்.
ஆஹா,
உனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் காப்பேன்.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஏ
அதாவது பிரம்மாவனுடைய முக, அதாவது எல்லாத்துக்கும் ஒரு தலையெழுத்துல பிரம்ம எழுத்து போல ஒரு பொழுது விடியும் பொழுது பிரம்மனுடைய நேரம்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஏ பிரம்ம முகூர்த்தம்.
அதாவது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த பிரம்ம முகூர்த்தம் தொடங்கிவிட்டால் எல்லாமே நல்ல நல்ல நேரம் தான்.
நல்லதா நடக்கும்.
அதனால காலை ஆறு டு ஏழு மணிக்குள் உனக்கு காட்சியளிப்பேன்.
ஏ ஏ
நீ தவம் புரிவது சிவனை கோரி தான் தவம் புரிய போகிறாய்.
ஆமா,
உன்னுடைய தவத்தை பார்க்க இந்த மக்கள் எப்படி காத்திருக்கிறாங்களோ அதே போல நீ எப்படி தவம் புரிகிற பார்க்கறது நான் கருடாழ்வார் வாகனத்திலே உன்னை சுத்தி வருவேன் என்கிறாயா?
ஏ ஏ கருடனாக சுத்தி கொண்டிருப்பேன். ஆமா. ஏ ஏ.
மாமா, நீ என்னை சுத்தி வரலாலும் பரவாயில்ல.